ஹரே கிருஷ்ணா. பௌதிகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வேறுபாடு, அதாவது பௌதிகம் என்றால் ஜடம், ஜட இயற்கை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார் 7வது அத்தியாயத்தில், இந்த பௌதிகம் ஜட இயற்கை என்னுடைய ஒரு சக்தியில் ஒன்று. நீர், நிலம், காற்று, ஆகாயம், மனம், முக்தி, ஆங்காரம், எட்டும் சேர்ந்த என்னோட சகசக்தி. இதுக்கு அப்பால ஒரு சக்தி இருக்குது, அது ஆத்ம சக்தி. அதாவது இந்த உயிர்வாளிகள் நம்ம எல்லாருமே, இந்த இரண்டுமே என்கிட்ட தான் தோன்றியது. அதாவது பௌதிகம்னா உயிரற்ற அந்த ஜடத்தை குறிக்கும். ஆன்மீகம் அப்படின்னா உணர்வுடையது, விருப்பமுடையது. அது அதனால தான் ஆன்மீகம்னா ஆத்மா உணர்வுடையது. அதனால தான் செயல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. வெறும் பௌதிகம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜடப்பொருள் சம்மந்தப்பட்டது. இந்த உலகத்தில் எல்லா செயலும் இது ரெண்டும் சேர்ந்ததாக இருக்கும். ஒருத்தர் ஒரு கட்டிடம் கட்டுறாருன்னா அது வெறுமே இந்த கட்டிடம் உருவாகுது. இந்த பஞ்சபூதங்கள் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இருந்தால் கூட அதை ஒரு வடிவமைத்து கொண்டு வருவது ஒரு உயிர்வாளி மனிதர்கள். அவங்க இருந்தால் தான் அந்த கட்டிடமே உருவாகுது. அதுக்கு பின்னாடி அவர் இருக்கார். அதே மாதிரி இந்த ஜட இயற்கை, இந்த பஞ்சபூதங்களான இந்த உலகங்கள் மழை பெய்யுது, பருவகாலம் கோடை காலத்தில் வெயில் அடிக்குது, அப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு சூரியன் தோன்றுறது, மறைகிறது, காய்கறிகள் நம்மளுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா இந்த பகவான் பின்னாடி இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கார். இதுதான் ஆன்மீகங்கிறது. பௌதிகம்னா உயிரற்ற ஜடத்தன்மை உள்ள பொருட்கள், ஆன்மீகம்னா உணர்வுடையது, அதை செயல்படுத்தக்கூடியது, பின்னாடி இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம உடல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இந்த உடல் குழந்தையா இருக்கிறோம், இளமைக்கு வருது, முதுமை இந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த உடலில் அந்த உயிர் இருக்கிறதுனால தான் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த உடல் பார்த்திங்கன்னா பௌதிகமானது தான். ஆனால் உள்ளே இருக்க அந்த ஆத்மா தான் ஆன்மீகமானது. இந்த ஆத்மா அந்த உயிர் வெளியே போயிடுச்சுன்னா இந்த உடம்பு வளராது, அதுக்கப்புறம் எந்த விதமும் பயன்படுத்த முடியாது, அது புதைக்கவோ எரிக்கவோ செஞ்சிருவாங்க, அதுக்கப்புறம் அது வீணாயிரும். அதே மாதிரி இந்த பௌதிகம், இந்த இயற்கை பின்னாடி இந்த ஆன்மீக ஆத்மா, பரமாத்மா, பகவானால் இயக்கப்படுது. அதனால் பௌதிகம்னா உணர்வற்ற ஒரு ஜடப்பொருள் தான். அதனால தான் இந்த பௌதிகமான வாழ்க்கைக்காக இந்த ஆன்மீக ஆத்மா உணராமல் நம்ம இருக்கிறதுனால தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதை கூறுகிறார். 5வது அத்தியாயத்தில் 22வது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகிறார், இந்த ஜட புலன்கள் நம்ம கண், காது, மூக்கு மாதிரி தொடு உணர்வு, ஒவ்வொரு இந்த புலன்கள் பார்த்தீங்கன்னா மனம், இந்த எல்லா புலன்களும் வந்து இதனால் நமக்கு பெறக்கூடிய இன்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வரம்புக்கு உட்பட்டது தான். ஒரு பொருளை வந்து சாப்பிட்றோன்னா எவ்வளோ நேரம் சாப்பிட முடியும்? ஒரு இனிப்பு சாப்பிட்றாரு ஒருத்தர், ஒரு எவ்வளோ தான் இனிப்பு சாப்பிட முடியும்? குறிப்பிட்ட அளவு தான். அது பிறகு திகட்டிடும். ஒரு நம்ம பிடிச்ச ஒரு பொருளையோ எதையோ ஒன்று பார்க்கணும்னா எவ்வளோ நேரம் பார்க்க முடியும்? ஒரு நம்ம பிடிச்ச ஒரு நுகர்வு எல்லாமே ஒரு நம்ம புலன்கள் வந்து ஒரு வரம்பு உட்பட்டது தான். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நம்ம அனுபவிக்க முடியாது. அப்படி தான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்கு அப்பாற்பட்டது, இதுக்கு வந்து ஒரு ஆரம்ப முடிவு இருக்குது. கிருஷ்ணா சொல்கிறார், ஜட புலன்களாக அந்த புலன்களாக வரக்கூடிய இன்பத்துக்கும் துன்பத்திற்கும் ஆரம்ப முடிவு உண்டு அர்ஜுனா. இதில் வந்து ஒருத்தங்க ஒரு அறிவுள்ளவங்க வந்து இதில் மகிழ்ச்சி அடைவதில்லை, இதில் வந்து ஈடுபடுவதில்லை. இது வந்து ஒரு புத்திசாலியான இந்த மாதிரி இதில் ஈடுபடாமல் அதற்கு அப்பாற்பட்டு ஆத்மாவையும் பகவானையும் தெரிஞ்சுக்கிற அந்த நிரந்தரமான இன்பத்தை வந்து அதை பெறுவதற்கான வழி எப்படின்னு ஒரு மனிதர் வந்து யோசிப்பார். வெறும் ஜடத்தை மட்டுமே நீங்கள் தெரிஞ்சுட்டு போகிறது வந்து கல்வி கிடையாது. அதுக்கு பின்னாடி உள்ள ஆத்மா பரமாத்மா தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். நம்ம வந்து ஒரு மறதி நிலையில் உள்ளோம். அங்கே மறதி நிலை இருக்கிறனால தான் நம்ம இந்த ஒரு டெம்பரவரியான ஒரு குறிப்பிட்ட தற்காலிகமான வாழ்க்கைக்கு வேண்டி போராடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. எப்படி இந்த உடம்பு ஒரு நாள் வந்து தளர்ந்து ஒரு நாள் பிறக்குது, வளருது, இன உற்பத்தி பண்ணுது, மறுபடியும் வந்து முதுமை அடைந்து இறந்து விடுகிறது. கொஞ்ச நாள் வாழ்க்கைக்கு தான். ஆனால் நம்ம ரொம்ப வருஷம் லட்சக்கணக்கான வருஷம் வாழ்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிட்டு நம்மளும் குழப்பத்தை வந்து மற்றவங்களும் குழப்பம் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் பகவான் வந்து கீதையில் நம்ம இந்த மனித வாழ்க்கையில் நம்ம அத்தியாவசிய தேவைக்காக அதை எடுத்துக்கிட்டு இந்த மனித வாழ்க்கையை நம்ம எப்படி பூர்ணத்துவம் முழுமையாக எப்படி வாழ்ந்து பகவானை எப்படி அடையிறதுங்கிறதுக்காக தான் பகவத்கீதையை சொல்லியுள்ளார். மிருகங்கள் மாதிரி வாழ்ந்துட்டு இறப்பதுக்காக அல்ல. மிருகங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிடுது, தூங்குது, தன்னை பாதுகாத்து கொள்கிறது, இனவிருத்தி பண்ணுது. இந்த 4 காரியம் பண்ணுது. மனிதனும் இந்த 4க்காக தான் ஓடிக்கிட்டே இருக்கான். கடைசியாக பார்த்தா திருப்தி இல்லாமல் அதிருப்தியில் வந்து இறந்துருந்தாங்க. ஒரு இது சம்மந்தப்பட்ட ஒரு கதை பாகவதத்தில் வந்துள்ளது. அதாவது இந்திரன் வந்து ஒரு முறை வந்து அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒருத்தர் வந்து மாலை அணிவிக்கிறார். அவரோட குரு வந்து பிரகஸ்பதி குரு வந்து அவருக்கு மாலை அணிவிக்கிறார். அவர் எடுத்து என்ன பண்ணியிருந்தார், அந்த மாலை வந்து அவரோட யானை, அந்த யானைக்கு வந்து போட்டிருக்கார். அந்த யானை வந்து மறுபடி காலில் கீழே போட்டு மிதிச்சிருது அந்த மாலையை. அப்போ அவரோட குரு வந்து கோபத்தில் என்ன பண்ணுறார், இந்திரா நீ கொஞ்ச காலம் வந்து இந்த பூலோகம் இந்த பூமிக்கு போய் மனிதனா நீ வந்து ஒரு மிருகமாக பிறந்து திரும்ப வந்து சாபம் பெற்ற பிறகு திரும்ப வருவான்னு சொல்லுவார். அதன் காரணமாக வந்து இந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு பன்றியாக பிறந்து இந்த பூலோகத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். பன்றியாக பிறந்து ஒரு சாக்கடையில் வந்து இருப்பார். அவருக்கு குறிப்பிட்ட சாபகாலம் முடிந்தவுடனே அவருக்கு முடிந்து அவர் திரும்ப வராமல் இருப்பார். அப்போ வந்து பிரம்மா வந்து அவரை வந்து கூப்பிட வருவார். இந்திரா, உன்னுடைய சாபகாலம் வந்து முடிந்து விட்டது. நீ வந்து இப்போ வந்து திரும்பி வந்து நீ சொர்க்கத்துக்கு இந்திரலோகத்துக்கு ராஜா, நீ அங்கே வா என்று கூறுவார். அப்போது பார்த்தீங்கன்னா இந்திரன் வந்து வரமாட்டார். இல்லை, இங்கே நான் சௌரியமாக இருக்கேன், எனக்கு பெண் பன்றிகள் இருக்கிறது, என்னோடய குழந்தைகள் இருக்காங்க, சாக்கடையில் வந்து ரொம்ப நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், நான் வர முடியாது அப்படிம்பார். பிரம்மா வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவார். இந்த மாயோட சக்தி வந்து இந்திரனை வந்து தான் இந்திரங்கிறதே மறந்து இந்த சாக்கடையில் வந்து பன்றி கூட இருப்பதை வந்து நான் இன்பமாக இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு அவர் மறக்கடிச்சு, எதனால் அப்படி இந்திரன் சொல்கிறாருன்னா, அவருக்கு அந்த பன்றியோட உடலில் அனுபவிக்கிறதுக்கு தேவையான வசதிகள் கிடைச்சிருக்கு, மலம் கிடைக்கிது, பெண் பன்றி இருக்காங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு அந்த மாதிரி அந்த புலன் சம்மந்தப்பட்டது, இந்த பௌதிகமான அந்த புலன் சம்மந்தப்பட்டதில் அவர் மூழ்கி தன்னை மறந்து போயிருக்கார் தான் யாருன்னு. அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து இந்த மாதிரி இந்த ஜட சம்மந்தப்பட்ட, இந்த உயிரற்ற சட சம்மந்தப்பட்ட பொருள், இந்த உடல், இங்கே உள்ள சூழ்நிலைக்காக நம்ம வந்து இங்கே நம்ம வெற்றி பெறணும்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. இதை பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் என்ன சொல்கிறார், இந்த இன்பங்கள் ஒரு ஒரு வரம்புக்கு உட்பட்டது, இது ஒரு ஒரு ஆரம்ப முடிவு இருக்குது, இதுக்கு வாட்டி நீ கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தேவையான அளவு நம்ம பகவான் யார், அதாவது பிரகலாத் மகாராஜார், பக்த பிரகலாதர் வந்து பாகவதத்தில் கூறுகிறார், நமக்கு எப்படி வந்து ஒரு தலைவலியோ காய்ச்சலோ வருகிறது, அது யாரோட உதவி இல்லாமல் வருது, யாருமே விரும்பாவிட்டாலும் தலைவலி காய்ச்சல் இல்லாட்டா அவருக்கு வர வேண்டிய துன்பம் வந்து கொடுக்கப்படுது இயற்கையினால். அதே மாதிரி இன்பமும் நம்மளுக்கு ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதுக்காக வந்து உங்கள் நேரத்தை வந்து வீணடிக்காதீங்க, இந்த மனித வாழ்க்கை வந்து இதுக்காக கொடுக்கப்படவில்லை என்று பிரகலாத் மகாராஜா கூறுகிறார். இது வந்து தன்னை உணர்றதுக்காக, தான் அந்த ஆன்மீகத்தை ஆத்மா உணர்றதுக்காக, அவருக்கும் இறைவனுக்கும் பரமாத்மாவுக்குள்ள தொடர்பை உணர்வதற்காக என்று பிரகலாத் மகாராஜார் பக்த பிரகலாத் கூறுகிறார். பாகவதமும் இதை வந்து பல இடங்களில் கூறுகிறது. பெரிய பெரிய மகான்களும் அதுக்காக தான் அந்த உலகத்தில் வந்து அவதரித்து நமக்காக வந்து உபதேசம் செய்துள்ளார்கள். இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா பகவான் அடையிறதுக்கு எளிய வழி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நாமத்தை சொல்வதால், அவர் கீர்த்தனை செய்வதால், ஏன்னா கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை சச்சரவு, குழப்பங்கள், கவலை, குறைந்த ஆயுள், கருணையே இல்லாத குணம் இது வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்போ பகவான் நாமத்தை உறக்க சொல்லுமா கீர்த்தனை செய்வதால் நம்ம இதயத்தில் உள்ள எல்லா அழுக்குகளும் போய் நம்ம வந்து திரும்பி வந்து இந்த நிரந்தரமான ஆன்மீக உலகத்தை அடைய முடியும். நாம் எல்லோருமே இந்த உயிர் உள்ள அந்த ஆன்மீகமானவர்கள். இதை மறந்து இந்த ஜடம், இந்த உயிரற்ற அந்த உணர்வு இல்லாத ஜடத்துக்காக நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது என்ன ஆகும்னா திரும்ப திரும்ப வேறு வேறு அந்த கர்ம வினைகளை சிக்க வச்சு நம்ம திரும்ப திரும்ப பிறந்து திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். இதனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், நம்மளை எதையும் விட சொல்லலை. அவர் எது செய்தாலும் பகவான் பகவத் சொன்ன மாதிரி அவருக்காக அர்ப்பணம் செய்து செய்ய வேண்டும், எனக்காக செயல்படுவாங்க. இந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணிட்டு பகவான் செய்தான் அப்படி இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை எப்படி கடைபிடித்து எது செய்தாலும் அவருக்கு அர்ப்பணமாக செய்யும்போது நம்ம இந்த பௌதிக புலன்கள்லேருந்து விடுபடலாம். இந்த பௌதிகமான புலன்கள் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஒவ்வொரு வகையான ஈர்ப்பு ஏற்படுத்தி அதுக்கு பின்னாடி வந்து நம்மளை பின்னாடி போக வச்சு நம்மளை வந்து மீண்டும் வந்து கீழே தள்ளி விட்டுருது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து சாலையில் பார்த்தீங்கன்னா இந்த மத்தியான நேரத்தில் வெயிலில் பார்த்தீங்கன்னா தூரமாக தண்ணி இருக்க மாதிரி இருக்கும், பக்கத்தில் பார்த்தா ஒன்றுமே இருக்காது, காணல் நீர். அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம கொஞ்ச நேரம் துன்பம் இல்லாத நேரத்தை இன்பம்னு நினச்சிக்கிறோம். மேலும் இல்லாத ஒன்றை வந்து இருப்பதாக நினைத்து கொண்டு அதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு அந்த மாதிரி ரோட்டில் தண்ணி இருக்கும்போது ஒரு மிருகம் பார்த்தீங்கன்னா அது தண்ணி ரெண்டு நினச்சி குடிக்க போகுது, ஆனால் அது பக்கத்தில் போகும்போது தூரமாக தெரியுது, அது கிடைக்கவே கிடைக்காது அந்த காணல் நீர். அதே மாதிரி இந்த உலகத்தை சேர்ந்த இன்பங்கள் எல்லாமே அதே மாதிரி தான், ஒரு மாயின் தோற்றம் தான். அது வந்து ஒருத்தருக்கு திருப்தியை கொடுக்கவே கொடுக்காது. இங்கேருந்து பார்க்கும்போது இந்த நபர் நல்லா இருக்கார், இல்லை இந்த இதை நம்ம பெற்றால் நம்ம வந்து நல்லா இருக்கலாம், இதை அடைந்தால் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கே போன பிறகு அப்புறம் மறுபடியும் வேறு, அதுக்கு மேலே என்ன செய்யலாம் அப்படின்ட்டு ஆத்மா வந்து திருப்தி அடைவதே இல்லை. ஏனென்றால் பகவானை பற்றிய அந்த அறிவு இல்லை, இந்த ஆத்மா ஆன்மீகத்தை பற்றி அந்த உணர்வு நம்மளுக்கு இன்னும் அடையவில்லை. அது வரைக்கும் இந்த பௌதிகமான வஸ்துக்கள், இந்த பௌதிகமான விஷயங்கள், இந்த உணர்வற்ற இந்த விஷயம் ஜடத்துக்கு பின்னாடியே நம்ம ஓடிக்கிட்டே இருக்க வரைக்கும் அமைதி மகிழ்ச்சி நம்ம என்னதான் ஒன்று கூடி பல மேடைகள் விட்டு பேசினாலும் அது வந்து சாத்தியமில்லாதது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் இதற்காகவே பல மகான்களையும் சாஸ்திரங்களையும் பகவானே அவதரித்து ஒவ்வொரு முறையும் நமக்காக அர்ஜுனன் மூலமாக நமக்காக பகவத்கீதை உபதேசித்துள்ளார். இந்த உயிர் வந்து அர்ஜுனா, இந்த உயிர் வந்து அழியக்கூடியது அல்ல, இதுக்கு பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, இதை யாரும் வந்து தோன்றக்கூடியதல்ல, தோன்றியனும் அல்ல, பல இடங்களில் கூறுகிறார். இது நிரந்தரமானது.
இதை மறந்த காரணத்தினால வந்து இந்த உலகத்தில் பிறந்து பிறந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கு ஒவ்வொரு உயிர்வாளியும். ஆனால் மீண்டும் வந்து நிரந்தரமான ஆனந்தத்தை பெறுவதற்கான வழியை வந்து நம்ம பகவத்கீதை படிப்பதனாலும் அதை கடைப்பிடிப்பதனாலும் அடையலாம். இந்த ஜடம்னா பார்த்தீங்கன்னா உயிரற்றது, ஆன்மீகம்னா உயிர் உள்ளது, கான்சியஸ். நம்ம வந்து இந்த கான்சியஸ் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த உணர்வு எப்படியெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும் பகவத்கீதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். எப்படி வந்து ஒரு நெருப்பு இருக்குது, நெருப்பில் வந்து புகையாக வந்து இருந்ததுன்னா நெருப்பு வந்து எரியுது தெரியாது. இந்த மாதிரி கண்ணாடியில் தூசி இருந்தால் அந்த பக்கம் இருக்க அந்த கண்ணாடி வந்து தெளிவாக வந்து பார்க்க முடியாது, தெரியாது. அது மாதிரி கருப்பையினால் மறைக்கப்பட்டுள்ளது. நம்மளோட எல்லா உயிர்வாழியும் இந்த மாதிரி நெருப்பு புகையினால் மறைக்கப்பட்டிருப்பதும் கண்ணாடி தூசியால் மறைக்கப்பட்டிருப்பதும் நம்ம வந்து பலவிதமான ஆசையின் காரணமாக அந்த புலன் சம்மந்தப்பட்ட ஆசையின் காரணமாக மறைக்கப்பட்டு இந்த பௌதிகத்தில் ஆழ்ந்திருப்பதால் ஆன்மீகமாக என்னன்னே தெரியாமல் இந்த பௌதிகமான வாழ்க்கைக்கு சண்டை சஞ்சரவு சச்சரவு நிறைந்த வாழ்க்கையிலே இதில் நிரந்தரமான இன்பத்தை தேடி வந்து நம்ம வந்து இந்த வாழ்க்கை வந்து மாயை நம்மளை வந்து கடைசி வரைக்கும் தெரிய விடாமல் அதிருப்தியிலே இறந்து விடுகிறார்கள். எனவே ஆத்மானா என்ன, இந்த ஆன்மீகமாக என்ன தெரிந்தது அந்த மனித வாழ்க்கையை தொடங்குகிறது. அதுக்காக தான் அந்த மனித உடல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்காக தான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் திரும்ப திரும்ப ஆத்மா பற்றியும் ஆத்மாவுக்கும் பகவானுக்கும் என்ன தொடர்பு பற்றி கூறுகிறார். நம்ம தெரிஞ்சுக்கிற போது வந்து நம்மளுக்கு இந்த நிரந்தரமான ஆனந்தத்தை நம்ம பெற முடியும். ஹரே கிருஷ்ணா.